ಈ ಅರ್ಜನ ಬರ್ತಿ ತೋರಿಸ್ಬಿಟ್ಟಿರ ನೀನು ನೀವು ಕಾಡಲ್ಲಿ ಇರಬೇಕು ಮಕ್ಕಳು ಇಲ್ಲಿ ಬಂದು ಒಂದ್ಸಾರಿ ಚಾತ್ರದ ಶಾತ್ರಿ ಡಮೋಸ್ ಮಾಡ್ಯಾರೆ ಮತ್ತೆ ಪೂರ್ತಿ ಬೌಂಡ್ರಿ ತೆಗೆದು ಮನೆ ಕಟ್ಟಿದ್ಯಾ ನಿಮ್ ಜಾತಿ ಮುಚ್ಚಿ ಬಿಟ್ಟಿಯಾ ನೀನು ಗೋರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸದವ್ ನೀವು ಒಂದೇ ಕಾನೂನು ಒಂದು ಬಡವ ಆದ್ರೂ ಒಂದೇ ಕಾನೂನು ಶ್ರೀಮಂತ ಆದ್ರೂ ಒಂದೇ ಕಾನೂನು ಯಾಕೆ ಪೊಲೀಸರು ಬಂದು ಇಲ್ಲಿ ತನಿಖೆ ಮಾಡ್ಲಿ ಮಾತಾಡಂಗಿಲ್ಲ ಏನ್ ನಾಳೆಗೆಲ್ಲ ಹೊರಗೆ ಬಂತು ಮತ್ತೆ ಪೂರ್ತಿ ನನ್ನ ಮಗ ಅಪ್ಪ ಅಪ್ಪ ಚತೋಬಿಟ್ಟಿ ಅಪ್ಪ ಅಂತ ಎಡಿ ಹೊತ್ಕೊಂಡು ಮತ್ತೆ ಬೆಳ್ತಂಗಡಿಗೆ ಹೋಗಿದ್ದೆ ಅಲ್ಲಿ ಹೋದವ್ರನ್ನ ಅವರು ಮತ್ತೆ ಪುನಃ ನಾಯಿ ಸೇರ್ಸಕ್ಕೆ ಆಗಲ್ಲ ಹೆಣ್ಲಾಕೆ ಅಂದ್ರೆ ಮತ್ತೆ ಪುನಃ ಅವರು ತಪ್ಪು ಅವನದ ಈ ಅವ್ರಿಗೆ ಅದು ತಪ್ಪಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಸೈನ್ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ಹೋಗಿದ್ದಾರೆ ಯಾವ ಜಾತಿ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಿದ್ರೆ ಈ ಇದನ್ನು ಉಲ್ಲೇಖನ ಮಾಡಲಾಗಿದೆ ನಾನು ಅವರಿಗೆ ಹೊಡೆಯಕ್ಕೆ ನಾನು ಬಯಲುವಾನ ನನಗೆ ಎಪ್ಪತ್ತೊಂಬತ್ತು ವರ್ಷ ಆಗ್ತಾ ಬಂತು ಅವನು ಇಪ್ಪತ್ತೆಂಟು ಮೂವತ್ತು ವರ್ಷ ಹುಡುಗ ಅವನು ಒಂಚೂರು ಜೋಡಿ ಬಿಟ್ಟರೆ ನಾನು ಬಿಟ್ಟು ನಾನು ಕೇಳೋದು ಪೊಲೀಸರಿಗೆ ಇಷ್ಟೇ ನೀವು ಮಾಜೂರು ಮಾಡುವಾಗ ಯಾಕೆ ಇಲ್ಲಿ ಬಂದು ನಮ್ಮನ್ನು ತಂದೆಯನ್ನು ಮಾಜೂರು ಮಾಡಲಿಲ್ಲ ಅಂತ ನಾನು ಕೇಳೋದು ಕಲ್ಸಿನ ಮೇಲೆ ಸರ್ಕಲಲ್ಲಿ ಕಾದಿದ್ದಾನೆ ಇವರೆಲ್ಲ ಹೋಗಿದ್ರು ನೋಡಿ ಹನ್ನೆರಡು ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ದಾರೆ ತಹಶೀಲ್ದಾರ್ ಕೆಲಸ ಹೋಗ್ತದೆ ಮಿಯ ಕೆಲಸ ಹೋಗ್ತಾರೆ ರೆವೆನ್ಯೂ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಕೆಲಸ ಹೋಗ್ತದೆ ಅವರೆಲ್ಲ ಸೇರಿದ್ದು ಇದು ಮಾಡಿದ್ದಾರೆ ಕೋರ್ಟ್ ಹೋದ್ರೆ ಹೋಗ್ತೀನಿ ಹೋದ್ರೆ ಹೋಗ್ತೀನಿ ಈ ಜಾಗ ಮಾತ್ರ ನಾನು ಬಿಟ್ಟುಕೊಡಕ್ಕೆ ಯಾವ ಕಾರಣಕ್ಕೂ ಇಲ್ಲ ನನಗೆ ಆಗುದು ರೆವೆನ್ಯೂ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ತಹಶೀಲ್ದಾರ್ ಕಾಲ್ ಹಿಡಿದಿದೆ ನಾವು ಅವತ್ತು ಕಾಲಲ್ಲಿ ಒದ್ದಾರಿಸಿಕೊಂಡು ಹೋದ್ರಿ ಗೌರ್ಮೆಂಟ್ ಜಾಗ ಗೌರ್ಮೆಂಟ್ ಜಾಗ ನೀಕಿ ದುಡ್ಡು ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಒಂದೆರಡಲ್ಲ ಎಂಬತ್ತು ಸಾವಿರ ಒಂದು ಲಕ್ಷ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ನಮ್ಮ ನಾನು ಕೊಟ್ಟಿದ್ದು ಇಪ್ಪತ್ತು ಸಾವಿರ ಅಷ್ಟೇ ಬಾಕಿ ದುಡ್ಡು ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅಂದ್ಕೊಂಡು ಇವನು ಹಿಂಗೆ ಮಾಡಿದ ಈ ಆ ತಲೆದ ಈ ತಲೆವರೆಗೆ ಪಾಕದಲ್ಲಿ ಗೌರ್ಮೆಂಟ್ ಜಾಗ ಎಲ್ಲವನ್ನು ಮನವಿ ನಿಯೋಗಿಸ್ತೀವಿ ನಾವು ಹೋಗ್ತೀವಿ ಅವಾಗ ಎನ್ಕೌಂಟರ್ ಮಾಡಿಬಿಟ್ರೆ ಸಾಕಿತ್ತಲ್ಲ ಪೊಲೀಸ್ ಅವ್ರ ಕೈಯಲ್ಲಿ ಅವ್ರು ಆರ್ಡರ್ ಕೊಟ್ಟಿಬಿಟ್ರೆ ಪೊಲೀಸ್ ರಾತ್ರಿನೇ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ರಾತ್ರಿನೇ ಕೊಲೆ ಮಾಡಿಬಿಟ್ಟಲ್ಲೇ ಸಿ ಕುರಿನಿಗೆ ಬೇಕಾಗಿದೆ ಈ ಜಾಗ ಆ ಉದ್ದೇಶಕ್ಕೆ ನನ್ನ ತಂದೆಗೆ ಇಷ್ಟು ಅದು ತಂದೆ ಅಂದ್ರೆ ನೋಡಿ ಸರ್ ನನ್ನ ಹೆಸರು ಮೇಲೆ ತಂದೆಗೆ ಬಲಿ ಮಾಡಿದ್ದಾರೆ ಯಾರ ಮಾತು ಕಟ್ಟಿಕೊಂಡು ನನಗೆ ಬಂದು ಉಲ್ಲಂಘನೆ ಮಾಡಿಲ್ಲ ಇವರ ಕೈಯಿಂದನೇ ಕಟ್ಟಿಕೊಡಬೇಕು ಜೀವ ಹೋದ್ರು ಸರಿ ಇದ್ರು ಸರಿ ನಾನು ಇವತ್ತು ಹೇಳಿದ್ರು ಅವತ್ತು ಸರಿ ಈ ಮಣ್ಣು ಬಿಟ್ಟು ನಾವೆಲ್ಲೂ ಹೋಗಲ್ಲ ಸರ್

இல்லை நம்ம கண்ணீர் சார் சரி ரைத்தவரு பிஎம் பட்டு அவரு அக்கி மெல்லாம் சேரி வந்து ஒன்று குடுசல் கட்டி கொடன்ன இவத்தங்க ஏசின்னு வந்த தகசீல் தார் வந்த நீரக்கி மல்கண்டு யாரோ கார்க் ஹத்கண்ட் சத்தி போடீர் ஒன்று மாடி கொடுத்துவந்து ஃபவுண்டேஷன் மாதிரி ஒன் சாலிட்டிகே கட்டி ஆறநே தாரீக்கு அன்னொரு கண்டிக்கெல்லாம் ரெடி மாதிரி அன்னெண்டு கண்டைக்குல நான் ஓட்விட்டு சனிவாரேட அல்ல சுக்கவார பேட நாலு கடத்தி அந்தி ஓதும் ஓய் வந்து அதுக்கு சொல் நீரு விடப்பந்திரும் நான் நீரு விடத்தே இவக்காடி இடிகேன் நாலு ஜன எர்டு பைக்கலி வந்திரு பண் வீடியோ மாடக்கோ ஹேய் அரிஜன்கிட்ட பூட்டி தோர்ச்சிபிட்டில் நீங்கள் ஆ மத்த பூட்டி மனை கட்டக்கு யார் நினைக்க இல்லை சார் சங்கத்தட்டி கொடுத்தாரு அர்ச்சனா பூத்தி தோர்ஸ் பிடிக்கல நீ காரில் நன் மக்கள் இல்லை வந்து ஒன்சாரி தாசல் டமோஸ் மாடியாரே நீ மத்த பூத்தி பவுண்டரி தை மனை கட்டியா ஆதி பூத்தி விட்டியா நீ ஜாதி காரிக்கு வெங்கி ஆக்கலிக்க நம்ம ஜாத்தியவருக்கு பூத்தி நக்கொண்டா பட்டம் மனே லோட்ட தொழித்தி பார்த்தார் நீ சகணி பாச்சு காரல் இரவு நிலை ஆக்கே அவருவளே ஆசிலார் வந்து கடை ஓகில நீங்கள் மன முறது இது அந்த சோ ஜாதி பூத்தி மாதாடே சரியா அந்த அந்த கை இட் தீர்சிட்டு கலையே விட்டுவிட்ட சார் தூடி இக்கடை ரைட் சைடு சாப்பிடுப்பே லெஃப்ட் சைடில் குச்சி காலிட்டு ஒர்த்தே அஸோ அப்பா அம்மா அந்தி நன் மகள் எல்லாம் ஓடி வந்தது ஓடி போரோ அவரு பைக் தகண்டு ஸ்டார்ட் மாட்டு ஓட் விட்டு மற்ற இது யாரும் சார் பக்கத்தில் யாரும் இல்லை யாரும் இல்லை இன்னும் கடை எல்லாம் கூலி மாட்கோ நம்மங்க எல்லாம் ஓய்த்த நாலு கண்டே ஐந்து கண்டைக்கு வரோது அஸொழிக் வந்து நான் என்ன மாடிகண்டு சீரஸ் நிடுக்கண்டு நான் மக தொட் மக ஆந்த அக்கி அந்த அக்கி தரக்கு ஒக்கடைக்கு ஓய்ந்தேன் அட்டே அவனு பரதோடே நன்கு நான் சாண்டி பித்தி நான் மகண்டி பெளத்தங்கடி ஆஸ்பத்திரிக்கு சேர்ந்த அய்யோ பாரி சேர்சீலி ஆகல அந்தி வெண்ல கலசி கொட்டும் வெண்கா கலசி கொட்டு ராத்திரி அத்தெருக்கு மத்திய வாபஸ் கல்சி ஏனில் நார்மல் ஆகி ஏன்னு வர்த்தாயில்ல அதுல அந்தி வாபஸ் கல்சிபுட்ரு மத்தே இல்லை பரவாயே ஹோமட்ட ஆகிபட் ஓமட்ட ஆய்த்து மாதாடங்க ஏன்னா நாளிங்கெல்லாம் வரைகே வந்து மத்தே பூர்த்தி நான் மக அப்பா அப்பா சோட்டப்பா அந்த ஓத்துக்கொண்டு மத்தேத்தங்க ஓகேது அது ஓதன அவரு மத்தே பூன நான் இல்லை சேர்சக்காக ஓகே மத்த பூன அவர் ஆம்புலன்ஸு கலசி கொட்டும் மத்தே தான் அல்ல சேர்சி மாரநே தான் நோடி நமக்கு அடமிண்ட் மாதிரி நால்க்கை திசால அல்லே இத்து எல்லா மெடிசன்ல கொட்டும் எல்லாம் எக்ஸ்ட்ரே மாது மாய நோட இன்னும் பாக் கம்மியாகல இன்னும் அங்கே இது மாத்திர கொட்டும் மாத்திர தீனி நென்னை போலீஸ்னவரு வந்து ஏன்னோ இந்த நோட்டீஸ் கொட்டும் ஏன் சரி இந்த ஏனில்ப்பா நினைக்க அரெஸ்ட் வந்த அரெஸ்ட்ளோ நான் மாசி மாண்டு லெட்ரு கொட்டியா சேஞ்ச் மாடப்பாந்தும் அந்த நான் கன்னட ஓதக்க வரோல்ல இங்கிலீஷ் ஓதக்கனு வரோல்ல ஆய்த்து போலீஸெல்ல அந்த எதிர்குண்டு நான் சேஞ்ச் மாகண்டீனி இல்லந்த அது ஏனது நன்கு கோத்தில நம்ம கூட அவர் கம்ப்ளேண்ட் கொட்டி ஆஸ்பத்திரே போலீஸ்னவ் வந்து கம்ப்ளேண்ட் தகண்டேண்ட் தகண்டாரு தகண்டாரு தகண்டி இதே மாட்டீனே நான் அவரு ஒடோ அந்தி அவருக்கு அவரு மாணன் அவ்வளே உண்டு நன்கே ஒடத அந்தி நன்கே ஒட் இதைக்கே நான் மனையுறே நான் மகளிர் தான் நன் மகன மகனும் தான மக ஒட் நோடில நம் மகளும் ஒதுத நோடில நான் கை து மாடலே உண்டு அவரு எக்ஸாதில் உண்டு நன் கை இன்னும் உண்டு அங்கே ஆ நான் அவங்க ஒடையாக்கே நான் பயலுவன நன்க எப்பத்தெம்ப ஆக்தா வந்து அவனு இப்பெண்ட் மூவத்து வயச ஹுக ஹூய அவனும் சூ தூடிப்பட்டு நான் செத்துப்படுத்தின மனை ஒட்ரலோ சென் ஆகார் வீடியோனு உழஸ் பூ அவரு எண்ட் கண்டிக்கு அது கடப்பா தான்சிலர் ஆஃபீஸில் அவரு ஆஃபீஸெல்லாம் சேர்ந்து கொண்டு தான்சிலர் மேலே இல்லே இரவு அதுக்கோந்து ಶುರು ಆಗುತ್ತಲ್ಲ ಆ ಥರ ಅದು ಉಳ್ಸೋಕ್ಕೆ ಅವ್ರನ್ನ ಕಳಿಸಿ ಜನ ಇರುವ ಹೋಗ್ಬೇಡ ಕೊಕ್ಕಳ ಸರ್ಕಲ್ ಇರು ಅವ್ರು ಹೋದ ಮೇಲೆ ಅಜ್ಜ ಹಾಂ ಹಾಂ ಬಂದೆ ಕಾದಿದ್ದಾನೆ ಅವನು ಅಲಸಿನ ಮೈಕಿ ಸರ್ಕಲಲ್ಲಿ ಕಾದಿದ್ದಾನೆ ಇವರೆಲ್ಲ ಹೋಗಿದ್ದು ನೋಡಿ ಹತ್ತು ಹನ್ನೆರಡು ಗಂಟೆಗೆ ಅವರು ಹೋದರು ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ದವನು ಈಗ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಈಗ ಎಫರ್ ಮಾಡಿದರೆ ಅರೆಸ್ಟ್ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಬಂದರೆ ಏನು ಮಾಡ್ತೀನಿ ನಾನು ಜೈಲಿಗೆ ಹೋಗಿ ಇರೋಕೆ ರೆಡಿ ಜೈಲಿಗೆ ಹೋಗಕ್ಕೆ ರೆಡಿ ಇಲ್ಲೇ ನೇನು ಹಾಕೊಂಡು ಹೆಂಗೋಟ್ರೂ ಮಾಡಿದ್ರು ಸಹ್ಯ ಇಲ್ಲೇ ಸಾಯ್ತೀನಿ ಅದು ವೆರಿಫೈ ಮಾಡೋಕ್ಕೆ ತಹಸೀಲ್ದಾರ್ ಇಲ್ಲಿ ಬರಬೇಕು ಫ್ಲಾಟ್ಗೆ ಬರಬೇಕು ಇಲ್ಲಿ ಬಂದು ಪಕ್ಕದಲ್ಲಿ ಯಾರು ಇದ್ದಾರೆ ಹಿಂದ್ಗಡೆ ಇದ್ದಾರೆ ಆ ಕಡೆ ಯಾರು ಇದ್ದಾರೆ ಮುಂದ್ಗಡೆ ಏನಿದೆ ಅವರು ಬಂದು ಕಣ್ಣಿಂದ ನೋಡಬೇಕು யாரோ கட்டு கட்டு கொட்டிருந்தேக்கொண்டு அல்ல கூண்டு டிசிக்கு ஏசிக்கு ஆட்ரு மாதிரி நன்க கொலை மாதல்ல இல்லை எங்கொண்ட் மக்கள் கொடல தகசீல் தார் நான் இல்லே சாய் தீனி கண்டித்தீபோரு அவரே வந்து தகசீல் கட்டுக்கொண்டு கூடல இல்லை ஏசி கொர் நினைக்க ஆ ஜாக கொடலி அவரே வந்து கூடலி நான் வந்தே ஜாக விட்டு நான் எல்லாம் ஓகேக்கு ரெடி இல்லை கோர்ட்டுக்கு ஓகே ஜெயலலிக்கு ஓனி இது ஜாக மத்த நான் விட்டு கொடக்க யா காரணக்கு இல்லை நன்கே ஆகோ இது மூறு சவர எக்கரில் நூற இப்பூரில் எட்டோ ஜன மனை கட யாரிக்குல ரேஷன் கடை இல்லை பக்கத்தில் ரேஷன் கடை இல்லை யாக்கே இவரு து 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 கொட்டில் யாரே விட்டு டுட்டில் ஒன் எடல எம்பத்து சவர ஒன்று லட்ச கொட்டில்ல நமக்கு நான் கொட்டி இப்போ சாகர அட்டே இன்னும் பாக்கி ட்ரோட் கொட்டில அந்த கொண்டு இவன் இங்கே மாத அது மத்திய ஏசி குறினு வரை பின் தஹசீல் தார் வட்ட தும்சா இ நான் இப்படி பருது கல்ஸ் பிட்டார் எல்லா ரெசார்ட்டு இல்லைனா ஓகது பரோது ஓகது பரோது இஷ்டே ரெக்கார்ட்ஸ் நன் கை இஷ்டே இப்போத்து ஒன்றும் இப்ப சிங்க ஆச்சாரி மனை முந்தைய அங்கடி இது அம்படி பக்கத்தில் அவனே கொட்டி ஜாக புரந்தர அம்படி ரம்ம முத்துஸ்வாமி நாலு மனை இப்பத்திர ஆகிரோது அவருக்கெல்லாம் மனசரிக்கை மாதிரி நம்பர் ஆகி எல்லா நன்கு நம்பர் ஆகி கொட்டியாரு ஒன்று பார் ஒன்று கே கிருஷ்ணாபட்ட ஹெஸ்டில் நன்கேர்சி நன்கொலை மாட் இதே யாக்க அவரேசரில் சேர்ச்சி நன்கு சேர்ஸ் கொண்டு நன்கோட்டு மாஷன் கார்டு மாட்டு மாகிரம சக்கிரமக்கே கேன்சல் ஆய்த்து நைன்ட்டி ஃபோர் கேன்சல் ஆய்த்து அக்கிரம அங்கே உண்ட் கரண்ட் ரீ வந்தது இத்தெல்லாம் ನನಗೆ ಇದು ಇಬ್ಬಿಟ್ಟುಕೊಡು ಇದು ಮಾಡಬೇಕು ನೀನು ಹದಿಮೂರಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿದ್ದು ಹತ್ತರಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿದ್ದು ಹತ್ತರಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ನೈಂಟಿ ಫೋರ್ ಅರ್ಜಿ ಕೊಟ್ಟಿದ್ದು ನಾನು ಹೌದು ರೇಷನ್ ಕಾರ್ಡ್ ಆಗಿದ್ದೆ ರೇಷನ್ ಕಾರ್ಡ್ ಆಗಿದ್ದು ಎರಡು ಸಾವಿರದ ಹದಿಮೂರು ಹದಿ ಹನ್ನೆರಡಲ್ಲಿ ರೆ ರೆಡಿ ಆಗಿದ್ದು ಅಲ್ಲ ಹನ್ನೊಂದರಲ್ಲಿ ರೆಡಿ ಆಗಿದ್ದು ನಾವು ಎರಡು ಸಾವಿರ ಎಂಟರಿಂದ ಅಲ್ಲಿ ಇದ್ದೀವಿ ಕುಡ್ಸಲ್ಲಿ ಹಾಕ್ಕೊಂಡಿರ್ತಿಲ್ಲ ಅದ್ರ ಮೇಲೆ ಹತ್ತು ಹನ್ನೊಂದು ಆಯಿತು ಹನ್ನೆರಡು ಆಯಿತು ಹದಿಮೂರಿಗೆ ನಾನು ರೇಷನ್ ಕಾರ್ಡಿಯನ್ನು ಮಾಡಿ ಕೊಟ್ಟಿದ್ದೆ ಬಂತು ನಾವು ಸೆಟ್ ಹಾಕೊಂಡು ಅಲ್ಲಿ ಕೂತಿತ್ತು ಮುಂದುಗಡೆ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಮತ್ತು ಏನು ಸ್ವಲ್ಪ ಕೂಡಿಟ್ಟಿದ್ದ ದುಡ್ಡು ಹಣ ಇತ್ತು ನನ್ನ ಮಗಳು ಅಲ್ಲಿ ಅಲ್ಲೆಲ್ಲ ಕೆಲಸ ಮಾಡಿಕೊಂಡು ಅವರು ಸ್ವಲ್ಪ ದುಡ್ಡು ಕೊಟ್ಟು ನನ್ನ ಮಗ ಸ್ವಲ್ಪ ದುಡ್ಡು ಕೊಟ್ಟು ಎಲ್ಲ ಸೇರಿಸ್ಕೊಂಡು ಒಂದು ಮನೆ ಮಾಡೋಣ ಅಂತ ಮಾಡಿದ್ದೀವಿ ಮನೆ ಮಾಡಿದೆ ಸರಿ ಕೋಡೆ ಏರ್ಸೋ ಟೈಮಿ ಚೀಟಿ ಹಾಕೋ ಟೈಮಲ್ಲಿ ಬಂದ್ಕೊಂಡು ತಹಸೀಲ್ದಾರ್ ಬಂದರು ಬಂದರು ನಮ್ಮ இது ஜ குருபிர் சாத்தினே பி பேப்போட கொக்கடதில் திரு அவரு வந்து ஜோரு மாந்த எல்லாம் கட்டுக்கொண்டியாரு பாப பரதிக் கட்டுக்கொண்டே யாக்கே போட்றி இல்லை யாரோ லெட்ரு கொட்டியாரு ஆ லெட்ரு யாரும் இந்த நன்கு தோர்சார் நமக்கு தோர்ச்சோது அந்த ஓதோரு ஆனந்த தங்கரு சப் இன்ஸ்பீல் ஆவத்து ஓதோ இவத்த அவருக்கே வந்த மத்தொந்து சரி நானும் நான் மம் ஓகே கடப்பில் கேள் இல்லை நான் சும்னே தீரல்லப்பா நீ சும்னே இருக்கிற ஆச்சாரி மனைகி ஹாண்டி பஸ்ஸுக்கு எல்லா மனசில் கொட்டா புரந்தன் வந்து மாட்டெல்லாம் நன் உண்ட் இவனிக அம்படிக்கு மா நான் ஏனது மாறு நினைக்கே யாரோ லெட்ரு கொட்டியாரு மனை கட்ட பட நில்சி அந்தி யார் சார் நான் ரிக்வெஸ்ட்டு மா எந்த மாத்தியா நம் கலசாவே நமக்கு டான்ஸ் பண்ணு மடிப்பட்றே அங்கிரு யார் சார் அவரு இவரு இந்திரா காந்தி சத்து ஹோதிரோ நேரு சத்து ஹோதிரும் கன்னடின சத்து ஹோதிரும் யாரும் யார் இவருத்தாரா ஆனது நோட்டீஸ் ஏன்னா கொட்டில கொட்ட தோர்சார்ந்தே நீப்பா நான் சும்மணி தனி ஹோகு நீ சும்னு இருந்தது அப்ப நான் வந்துவிட்டு சும்னே ஆகி இப்போ இப்பூறு இப்போ நன்கே நீருக்கு அர்ச்சி கொட்டே நீரு கொடக்காகல அதுக்கு தக ஆட்டிஸ்ட் தக அதுக்கு தகந்த இது பீடியோ பர் கொட்டும் நெல் அட் நான் யாது கொடக்க நன் கைல் உண்டா நம்ம உண்ட நீடல சார் நீங்கள் ஹெஸ்ரீ ஏன ரெசெர்ச் தஹசீல்தார் மாட்டீங்க ஆய் சார் ஓ சீன் வாபஸ் வந்து மற்ற கடப்பாக ஓய்விட்டு தாழ்வாரிக்கு வந்து கொட்டை சார் நீர் கால் ஒன்சர் ஆட்ரு மாடி கொடி நம்ம தன நாலு சத்து ஓய்வு ஒன்றாடல நாலக்கோ ஆ ஒன்றொந்து தன மூவத்தை சாகி மூவத்து சாயிர ரூபாய் கார்டி படை கொடுத்து தந்து நான் அத்தனிட்டு சோசைட்டிக்கு நம்மையே எல்லாம் உண்டு ஆஸ்பத்திரி வரை கூட கார்டு சமேதாக உண்டு சங்கல மெம்பர்க்கு சேர்த்திவி அதுக்கு இன்னூரையூப்பி இது கட்டித்து அது அரைதனக்கே பட அந்தி அது வாசு கொட்டியாரு இத்தாடி சாஸ்திர கண்ணில் ஓதில்ல யாரோ பிடிஷன் கொட்டிவிட்டு ரவ மனை எல்ல ரேணுகா ಹೊಡಿಬೇಕಾ ಬೇಡ மனை ಮಾಡಿ ನಮಗೆ ಕೊಳೆ ನಮಗೆ ಏನು ಬೇಡ ಸರ್ கொலை நமக்கு ಸಾಕಿತ್ತಲ್ಲ ಅವ್ರ ಕೈಯಲ್ಲಿ எங்கோண்ட் மாட்டே சாக்கித்தல அவர கையில பவுர்த்து போலீசி அவ்வளோ ಅವರು ಆರ್ಡ್ರ್ கையிலே அவரு ஆர்ட்ரு ಎತ್ಕೊಂಡು ಹೋಗುತ್ತೆ ರಾತ್ರಿನೇ எத் ಮಾಡಿಬಿಡ್ತಾರೆ ಈ கொலை ಇಲ್ಲ சேவையில்லாந்தி மங்கி ஏனா மாடி பேரே செவ்வாய் ஆக்கொண்டு ஏனோ மாட் தீனி நான் காந்தி காலத்தில் ஹுட்டோ ஒன்றி ஹே ஒந்தானிகாலக்காய் தந்தவனு நான் இத்தரீ பட்டு இதை தந்தவன நம்ம தாயே தந்தையில் நன்கு வத்தில நம்ம ஊரே நன்கு வே குந்தாபுரில் வந்து நான் மதை மால்லே சாய் தானே நான் மக்தங்கடியில் மூத்தை வர்ஷ ஆய்த்து அலதங்கடியில் மதையாகி நாவல கிராமத்தில் மக அலேதானே அவ்வளோமக்கள் அவ்வ ஜாக அவரு இங்கே கூடி மாட்றது நான் மகளேனோ பந்துபிட்டு நான் மக தகண்டி ஏசி குடின விட்டது நன் மகன்கே அலிகே அவரு நாக்கால கலசமா நான் ஹோதிரே வந்து ராத்திரி நடுக்க இல்ல வந்து ஏன்னோ சிக்கு தந்து தர்மசாலி மலிக்கு ஓய்வு ஒன்று ஐதார வர்ஷ ஹிந்தே யாக்க அழிப்பிடல நைட்டு அது ஜெயலலிதங்க யாரும் ஓங்கில்ல ஆறு கண்டை மேலே யாரும் ஓகில்லாய்த்து சிகிச்சாகி நான் வந்தவன் மக இல்லே மகளிர் இல்ல நான் இப்போ ஏன்மாந்தி இல்லை வந்து யாரப்பா பரதேசிவன நன்ங்க அரிஜன் அவனே ஜாக கொட்ட அண்ணா கட்டுக்கொள்ளி நன்கு நான் சில்லரை கொடியுந்த நபர் நட்டினல்ல அது கொடப்பந்த அதுக்கு சொல் து கொட்டி மாதீவி இன்னும் சொல்ல ரப்பர் இந்த மத்த இல்லை அடிக்கை ஹாக்கி தீனி ஒன்று இப்பத்தை தங்கு இட்டினி பாலை இது பாலை ஒன்று ஐநூறு இது மாவுனே அது இது மனைக்கேனு பிரத்தியொந்த நடக்கினி நானே காரில் நான் ஜாகன மோசமடில்ல நானும் கிஷி மாட் தீனி நான் கிசினவனே இல்லை வந்து ஜாக அந்த இட நான் எல்லாம் அல்லந்த இல்லை தங்க பார்த்திழந்த தங்க எல்லாம் எட்டோ மனை கட்டியா நனிக்க ஏன் கலச மா நன்காக்க உலக மாதிரி மனை ஒடிக்கிறது தாசீல் தார் ஓடாரா இல்வா யாரோ மாற்ற கட்டுக்கொண்டு நன்கு உலங்கினா இவர கையந்தே கட்டி கொடுக்கோ இல்லை இல்லையே எடுக்கு நே நேன் ஆக்கல அங்கே இல்லையே சாய்வி எல்லாரும் ஹெஸர் பர்துவிட்டு இல்லை நேன் கொள்வி இது விட்டு மற்ற வேறு இன்னும் யாத்திகே குஸ்தி மாய்தான் அவரின் ஒடீலிக்கே இல்லை நனிக்கே இவரு தாசீலார் உலிப்பி மாயே தாசீலார் கேள்வி ஃபோன் மால்ல போலீஸுக்கு கேள்றாரு அவனு அரெஸ்ட் மாடத்தார் விஏ ஏ ஓந்திரோர் பீடியா ஓ அந்த ஓகே யாக்கே பவுர் அவ்ர கையிலே அவரு துடவ் நான் அவரு கலையோது அதுக்கோஸர முத்துஸ்வாமின் நான் அரெஸ்ட் மாடையுறி மாறி நன்கு உளிி கலே பண்ண மாதிரி ஒட்ரு ஓதும் நான் செத்துவோய் ஓய்த்தா கேசு நான் செத்தில தேவ் நன்கு உழஸ் கொண்டேனே அவரிக்கே ஆ தேவரே சொல் நோடி கொடலி நாய நானும் மாப்பி நன் மேல் நான் ஆ தப்பு அவெல்லாம் பூத்தி மாதிரி அவரே ದನಕ್ಕೆ ತರ್ಲಿಕ್ಕೆ ನಾನು ಅಮ್ಮ ಹೋಗಿದ್ವಿ ಇವ್ರು ಬಿದ್ದು ಅಮ್ಮ ಅಪ್ಪ ಅಂತ ಕೂಗುವಾಗ ಅಪ್ಪನು ಸಾಯಿಸು ಅಂತೇಳಿ ಹುಲ್ಲನ್ನು ಬಿಸಾಡಿಕೊಂಡು ಓಡಿ ಬಂದ್ ನೋಡುವಾಗ ಅಪ್ಪ ಅಡ್ಡಡ್ಡ ಬಿದ್ದಿದ್ರು ಏನಪ್ಪಾ ಏನಪ್ಪಾ ಅನ್ನವಾಗ ಕುದಕ್ಕೆ ಈ ತರ ತಿರುಗ್ಲಿಕ್ಕೆ ಆಗ್ತಿರ್ಲಿಲ್ಲ ಕೈ ಬೆರಳು ಆಗನೇ ಊದಿ ಹೋಗಿತ್ತು ಏನಪ್ಪಾ ಎಂತಪ ಅವ್ರಿಗೆ ಮಾತಾಡಕಾಗ್ತಿಲ್ಲ ಮತ್ತೆ ಮಕ್ಕಕ್ಕೆಲ್ಲ ನೀರೆಲ್ಲ ಹಾಕಿ ಅಂತ ಕೇಳುವ ಹೋಗಿ ಆಯ್ತು ನಮ್ಮನ್ನ ನೋಡುವಾಗ್ಲೇ ಗಾಡಿ ಬರ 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 ಪಾಸ್ ಆಯ್ತು ಯಾರಂತ ನಾವು ಸಹ ಆಮೇಲೆ ನೋಡುವಾಗ ಹೇಳಿದ್ರು ಹೀಗೆ ಎ ವಿ ಅಂತೇಳಿ ನೀರೆಲ್ಲ ಮೇಲೆ ಮತ್ತೆ ಅಣ್ಣ ಇರ್ಲಿಲ್ಲ ಅಣ್ಣ ಅಂಗಡಿ ಬಂದು ಅವರನ್ನು ಆಸ್ಪತ್ರೆಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿದ್ದಾರೆ ಈಗ ಎಫ್ಐಆರ್ ಮಾಡಿದ್ರು ಬಂದು ಮಾಡಿ ನೋಡಿದ್ದಾರೆ ಈಗ ಉಲ್ಲೇಖನ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅಂತ ಒಂದು ಕಾಫಿಗೆ ಸಹಿ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ಹೋಗಿದ್ದಾರೆ ಯಾವ ತರ ಅಂದ್ರೆ ಅವರು ನಮ್ಮ ತಂದೆಗೆ ಸ್ವಲ್ಪ ಜಾತಿಯ ಬಗ್ಗೆ ಎಲ್ಲ ಮಾತಾಡಿದ್ದಾನೆ ಆ ಒಂದು ಕಾರಣಕ್ಕೆ ಜಾತಿ ಬಗ್ಗೆ ಅಂತ ಅಪ್ಪ ಮಾತಾಡೋಕೆ ಅಡ್ಡ ಮಾಡುವಾಗ ಅಪ್ಪನನ್ನು ದುಕ್ಕಿ ಕೆಳಗೆ ಕೈಯನ್ನು ಪಿಂಡಿಸಿ ಕಾಲು ಕುತ್ತಿಗೆ ಮೇಲೆ ಕಾಲು ನಾನು ಕೇಳೋದಂದ್ರೆ ಈಗ ಇಬ್ಬರ ಮೇಲೂ ಅವ್ರ ಮೇಲೆ ಇವರು ಇವ್ರ ಮೇಲೆ ಅವ್ರು ಕೇಸ್ ಮಾಡಿದ್ದು ಹೌದು ಹಾಗಾದರೆ ತನಿಖೆ ಮಾಡುವಾಗ ಅವನು ಎಲ್ಲವನ್ನು ಪ್ರೂಫ್ ಮಾಡಿದೆ ಇದೇ ರೋಡಲ್ಲಿ ಮಾಡಿದ್ದಾನೆ ಈಗ ನಮಗೆ ಯಾಕೆ ತನಿಖೆ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಅವ್ರು ಬರಲಿಲ್ಲ ನಮ್ಮಲ್ಲಿ ತನಿಖೆ ಮಾಡಿ ಕೇಳ್ಬೋದಲ್ಲ ಜಾತಿ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಿದ್ದಾರಲ್ಲ ತ ಕಾನೂನು ಒಂದು ಯಾವುದು ಗೋರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸದವನಿಗೂ ಒಂದೇ ಕಾನೂನು ಒಂದು ಬಡವ ಆದ್ರೂ ಒಂದೇ ಕಾನೂನು ಶ್ರೀಮಂತ ಆದರೂ ಒಂದೇ ಕಾನೂನು ಯಾಕೆ ಪೊಲೀಸರು ಬಂದು ಇಲ್ಲಿ ತನಿಖೆ ಮಾಡಲಿಲ್ಲ ಮಾಜೂರ್ ಅಂದ್ರೆ ತನಿಖೆ ಯಾವ ಸ್ಥಳ ಎಲ್ಲಿ ಅಂತ ಆ ಜಾಗಕ್ಕೆ ಹೋಗಿ ತನಿಖೆ ಮಾಡಬೇಕು ಇಲ್ಲಿ ನಾವು ಇದು ಇಷ್ಟೋರಿ ಪೊಲೀಸ್ ಬಂದಿದ್ರು ಸೈನ್ ಮಾಡಬೇಕು ಸೈನ್ ಮಾಡ್ಬೇಕಂತ ಅಷ್ಟೇ ಬರ್ತಾರೆ ವಿನಃ ನಮಗೆ ತನಿಖೆ ಮಾಡಲಿಲ್ಲ ಅದು ಯಾವ ಕಾನೂನು ಅಂತ ನಾನು ಕೇಳಿದೆ ಅಡಿಗೆ ನನಗೆ ಅದನ್ನೊಮ್ಮೆ ಸ್ಟೇಷನ್ ಮೆಟ್ಲಿಗೆ ಹೋಗ್ಲಿಕ್ಕೆ ಈಗ ಪುನಃ ನಾವು ತನಿಖೆ ಮಾಡಿ ನಿಮಗೆ ನಮ್ಮ ಬಗ್ಗೆ ಜಾತಿ ಬಗ್ಗೆ ಹೇಳಿದನ್ನ ಇಲ್ವಾ ಇಲ್ಲ ನಮಗೆ ಆಗಿದ್ರು ಅನ್ಯ ಕೆಲವೊಂದು ಇದೆಯಲ್ಲ ಇಲ್ಲಿ ಈಗ ನೋಡಿ ಅವ್ರದ್ದು ಮೊನ್ನೆ ಹೆಲ್ಮೆಟ್ ತೋರಿಸಿದ್ರು ಬಟ್ಟೆ ತೋರಿಸಿದ್ರು ಹಾಗೆ ನಮ್ಮಲ್ಲೂ ಕೆಲವೊಂದು ಸಾಕ್ಷಿಗಳು ಅದನ್ನ ಯಾವ್ದು ಅವರು ಯಾಕೆ ನೋಡ್ಲಿಲ್ಲ ಮಾಡ್ಬೇಕಿತ್ತು ಅರೆಸ್ಟ್ ಮಾಡ್ಲಿಲ್ಲ ಇಷ್ಟುವರೆಗೂ ಈಗ ನಾನು ಸಾಕ್ಷಿಕ್ಕೆ ಅವರು ಮೊನ್ನೆ ಇಲ್ಲಿ ಹೇಗೆ ಪೊಲೀಸರು ಬಂದು ಮಾಜೂರು ಮಾಡಿದ್ರು ಅದೇ ತರ ಮರು ನಮ್ಮ ತಂದೆಗೆ ಮಾಜೂರು ಮಾಡ್ಬೇಕು ಪೊಲೀಸರು ಈಗ ಅವ್ರು ಏನಂತ ಹೇಳಿದರೆ ಅವನ ಯಾವ ಜಾತಿ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಿಲ್ಲ ಅಂತೇಳಿ ಒಂದು ಸೈನ್ ಮಾಡಿಸಿಕೊಂಡು ಹೋಗಿದ್ದಾರೆ ತಂದೆ ತಂದೆಗೆ ಓದ್ಲಿಕ್ಕೆ ಬರಲ್ಲ ಅವರು ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ಕಲಿಯೋಕೆ ಕಲಿತಾ ಇಲ್ಲ ಅವರು ನಮ್ಮನ್ನೆಲ್ಲ ನಾವೊಂದು ನಾವು ಓದಿದ್ದೆ ಹೇಗಂತ ನಮಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅವ್ರು ಯಾರ್ಯಾರೋ ಮನೆಗೆ ಬಿಟ್ಟು ಓದಿಸಿದ್ದು ಅವ್ರಿಗೆ ಆ ಅಂಬದು ಗೊತ್ತಿಲ್ಲ ಏ ಅಂಬದು ಗೊತ್ತಿಲ್ಲ ಸೈನ್ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಸೈನ್ ಮಾಡು ನಿಮ್ಮನೇನು ಅರೆಸ್ಟ್ ಮಾಡಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರಂತೆ ಸೈನ್ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ನಿನ್ನೆ ಸಾಯಂಕಾಲ ಅದು ಬಂದು ನಾವೇನಂತ ನೋಡುವಾಗ ಇವ ಅವನೊಂದು ಯಾವುದು ಇವರದೇ ತಪ್ಪು ಅವನದು ವಿ ಅವ್ರದ್ದು ಯಾವುದು ತಪ್ಪಿಲ್ಲ ಅಂತೇಳಿ ಸೈನ್ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ಹೋಗಿದ್ದಾರೆ ಯಾವ ಜಾತಿ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಿಲ್ಲ ಈ ಇದನ್ನು ಉಲ್ಲೇಖನ ಮಾಡಲಾಗಿದೆ ಅಂತ ಹಾಗಾದ್ರೆ ಇದು ನಮಗೆ ನ್ಯಾಯ ಕೊಡೋರು ಯಾರು ನಾನು ಕೇಳೋದು ಪೊಲೀಸವರಿಗೆ ಇಷ್ಟೇ ನೀವು ಮಾಜೂರು ಮಾಡುವಾಗ ಯಾಕೆ ಇಲ್ಲಿ ಬಂದು ನಮ್ಮನ್ನು ತಂದೆಯನ್ನು ಮಾಜೂರು ಮಾಡ್ಲಿಲ್ಲ ಅಂತ ಕೇಳೋದು ನೀವಲ್ಲಿ ಆಫೀಗ ಹೋಗಿರ್ಬೋದಂತೆ ಆಸ್ಪತ್ರೆಗೆ ಬಂದಿದ್ರಂತ ಅಲ್ಲಲ್ಲ ಮಾಜೂರ್ ಮಾಡ ಮಾಜೂರ್ ಅಂದ್ರೆ ಯಾವ ಸ್ಥಳ ಎಲ್ಲಿ ಅಂತ ಕರೆಕ್ಟ್ ಆಗಿ ಬಂದು ಮಾಡ್ಬೇಕು ಅದು ಆಮೇಲೆ ಉಲ್ಲೇಖನ ಮಾಡದ ಉಲ್ಲೇಖನ ಮಾಡದ ಆಮೇಲೆ ಇರೋದು ನಿಮ್ಮಷ್ಟಿಗೆ ನೀವು ಮಾಡಿ ಯೋಧು ಬರ ಇದ್ದೋರಿಗೆ ನೀವು ಈ ತರ ಸೈನ್ ಮಾಡಿಸ್ಕೊಳುದು ಯಾವ ನ್ಯಾಯ ಸರ್ ಇದು ಉದ್ದೇಶ ಪೂರ್ವಕವಾಗಿ ಈ ಜಾಗದಲ್ಲಿ ನಮ್ಮನ್ನು ಎಪ್ಸಬೇಕು ನಾವಿಲ್ಲಿ ಇರಬಾರ್ದು ಇದು ಯಾರ್ದಾದ್ರು ಒಂದು ದೊಡ್ಡ ಕೈವಾಡ ಇದೆ ಅವರಿಗೆ ಸ್ವಲ್ಪ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಕಂತೆ ಹೋಗಿರ್ಬೇಕು ಮತ್ತೆ ತಹಸೀಲ್ದಾರಿಗೂ ಒಂದು ಈ ಇನ್ನ ಇಂಥ ತಹಸೀಲ್ ನಮ್ಮ ದೇಶಕ್ಕೆ ಬೇಕು ಅಂತ ಒಂದು ಇರ್ಬೋದು ಅವರಿಗೆ ಕೆಲಸ ಹೋಗ್ತದೆ ತಹಸೀಲ್ದಾರ್ ಕೆಲಸ ಹೋಗ್ತದೆ ವಿ ಎ ಕೆಲಸ ಹೋಗ್ತದೆ ರೆವೆನ್ಯೂ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಕೆಲಸ ಹೋಗ್ತದೆ ಅವರೆಲ್ಲ ಸೇರಿ ಇದು ಮಾಡಿರೋದು ರೆವೆನ್ಯೂ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ತಹಸಲ್ ನಾವು ನೋವತ್ತು ಕಾಲಲ್ಲಿ ಒದ್ದಾರಿಸಿಕೊಂಡು ಹೋದ್ರು ನೀವು ಗೋರ್ಮೆಂಟ್ ಜಾಗ ಗೋರ್ಮೆಂಟ್ ಜಾಗ ಅಂತ ಇಡೀ ಆ ತಲೆಯಿಂದ ಈ ತಲೆವರೆಗೆ ಪಾಪಿಗಲ್ವರೆಗೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಜಾಗ ಎಲ್ಲರೂ ಮನೆ ನೆಪಿಸ್ಲಿ ನಾವು ಹೋಗ್ತೀವಿ ಅವಾಗ ಇದೇ ಜಾಗ ನೆಪಿಸಬೇಕಂತ ಯಾಕೆ ಸರ್ ಉದ್ದೇಶ ಅದು ಅವರಿಗೆ ಬೇಕು ಯಾರೋ ಒಂದು ದೊಡ್ಡ ಒಂದು ವ್ಯಕ್ತಿಯ ಹೆಸರು ಹೇಳ್ತೀನಿ ನನಗೆ ಇನ್ನೇ ಜೀವನೇ ನಮ್ದು ತೆಗೆಯೋದು ಏನಿದೆ ಹೋಗೋ ಜೀವ ಯಾವತ್ತಿದ್ರು ಎ ಸಿ ಕುರಿನಿಗೆ ಬೇಕಾಗಿದೆ ಈ ಜಾಗ ಆ ಉದ್ದೇಶಕ್ಕೆ ನಮ್ಮ ತಂದೆಗೆ ಇಷ್ಟು ಅದು ತಂದೆ ಅಂದ್ರೆ ನೋಡಿ ಸರ್ ನನ್ನ ಹೆಸರು ಮೇಲೆ ತಂದೆಗೆ ಬಲಿ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅದೇ ತಾಸೀರ ಕೇಳ್ಬೋದಲ್ಲ ಇದು ಯಾರ ಮನೆ ಅಂತ ಒಂದು ಅರ್ಧ ಗಂಟೆ ಪರಿಶೀಲನೆ ಮಾಡಿದ್ರೆ ಇವ್ರ ಈ ಮನೆ ಹೊಡಿತಾ ಇದ್ದಿಲ್ಲ ಬೆಳೆ ಬಾಳುವಂಥ ಬೆಲೆ ಬಾಳೆ ಸ್ಟೀಟ್ ಇವಾಗ ನಮ್ಮ ಮನೆ ಹೊಡೆದಿರೋದು ಈಗ ನಷ್ಟ ಕೊಡ್ತಾರ ಪರಿಹಾರ ಕೊಡಲಿ ಐದು ಸೆಂಚು ಜಾಗ ಆಚೆ ಆದ ಒಂದು ಶಿವಾಜೋಡಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರಂತೆ ಐದು ಸೆಂಚ್ ಜಾಗ ಅವರೇ ಮನೆ ಕಟ್ಟಿ ಖರ್ಚು ಮಾಡಿ ಮನೆ ಕಟ್ಟಿ ಕೊಡ್ತಾರಂತೆ ಇದನ್ನು ನಾವು ಬಿಡ್ಬೇಕನ್ನೋ ಒಂದು ಉದಾಹರಣೆ ಅದೇ ಮೋಸ್ಟ್ಲಿ ಅದೇ ಅಲ್ಲಿ ಮಾಡಿ ಕೊಟ್ಟರೆ ಮತ್ತು ಆ ಊರಿನ ಹೆಸರಿಗೆ ಈ ಅಡ್ರೆಸ್ಸಲ್ಲ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗ್ತದೆ ಮತ್ತು ಇದು ಖಾಲಿ ಖಾಲಿ ಇದು ಯಾರಿಗೆ ಒಂದು ಜಾಗ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಇದನ್ನು ಖಾಲಿ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಹೇಳ್ತಾರೆ ಸರ್ ನಾವು ಜೀವ ಹೋದ್ರು ಸರಿ ಇದ್ರೂ ಸರಿ ನಾನು ಇವತ್ತು ಹೇಳಿದಷ್ಟೇ ಅವತ್ತು ಹೇಳಿ ಸರ್ ಈ ಮಣ್ಣು ಬಿಟ್ಟು ನಾವೆಲ್ಲೂ ಹೋಗಲ್ಲ ಸರ್ ಸತ್ರ ಇದೇ ಮಣ್ಣಲ್ಲಿ ಸಾಯ್ತಿವಿ ಇದ್ರೆ ಇಲ್ಲೇ ಮಣ್ಣು ಇರ್ತೀವಿ ನಾವು ತಪ್ಪು ಮಾಡಿದರೆ ಅದಕ್ಕೆ ನಮಗೆ ಮನೆ ಕಟ್ಟಲಿಕ್ಕೆ ಬೇರೆ ಕಡೆ ಇಲ್ಲ ಅದೇ ಅದೇ ತಹಸೀಲ್ದಾರ್ ಇದೇ ಜಾಗದ ಲೈಸೆನ್ಸು ಹಕ್ಕು ಪತ್ರ ಮಾಡಿಕೊಟ್ಟು ಬಾಕಿ ಉಳಿದ ಜಾಗವನ್ನು ಅಕ್ರಮ ಸಕ್ರಮ ಮಾಡಿಕೊಡ್ಲ ಅದಕ್ಕೆ ನಾನು ಒಪ್ಪಂತೇನೆ ಇಲ್ಲದಿದ್ರೆ ಈ ಜಾಗ ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಜೀವ ಹೋಗ್ಬೇಕಷ್ಟೇ ನಾವು ಹೋಗ್ಲಿಕ್ಕಿಲ್ಲ ಜೀವ ಸಮೇತ ಇದೇ ಮಣ್ಣಲ್ಲೇ ಸೂಡೋದು ನಾವು ಹೊರಗಡೆ ಹೋಗಿ ಸೂಡೋಲ್ಲ ಸರ್ ಇದು ಮಾತ್ರ ಕಜ್ಜಿತ ತಹಸೀಲ್ದಾರ್ ರೇ ಪ್ರಭಾಕರ್ ಖರ್ಜೂರೋರೇ ನೀವು ಮಾಡ್ತಿರೋದು ಒಂದೊಂದು ಅನ್ಯ ನಿಮಗೆ ಗೊತ್ತಾಗ್ತದೆ ನೋಡಿ ಸರ್ ನಿಮಗೆ ಅದೇ ನ್ಯಾಯವಾಗಿ ನಿಮ್ಗೆ ಕರೆಕ್ಟ್ ಒಂದು ನ್ಯಾಯದ ಪ್ರಜೆ ಆಗಿದ್ರೆ ನೀವೊಂದು ಉಸ್ತುವಾರಿ ಆಗಿದ್ರೆ ಈ ಜಾಗಕ್ಕೆ ನೀವು ಐಸಂತ ಜಾಗಕ್ಕೆ ನಮಗೆ ಹಕ್ಕುಪತ್ರ ಮಾಡಿ ಕೊಡಿ ನಿಮಗೆ ಒಂದು ಬೆಲೆ ಸಿಗ್ತದೆ ಇಲ್ಲ ನಮ್ಮ ಕಣ್ಣೀರು ಶಾಪ ನಿಮಗೆ ಯಾವತ್ತೂ ತಟ್ಟಿದ್ದ ಬಿಡೋದಲ್ ಬಿಟ್ಟು ತಟ್ಟೆ ತಟ್ಟುತ್ತೆ ಸರ್ ಇದು ಮಾತ್ರ ನಾನು ಹೇಳ್ತೀನಿ ಸರ್